ஆறு மாதம் தானே சஸ்பெண்ட் பண்ணோம். சஸ்பென்ஷன் ஏன் உங்களால் டாலரேட் பண்ண முடியல? எதுவாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் தலித்துகளுக்காக தான் நினைப்பேன். என்னுடைய தலைவர் திருமாவளவன் தான். நான் அவருடைய சொல்லை மீறி நடந்ததுனால என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. நான் அதை ஏற்றுக்கிறேன். அவர் என்னைக்கு சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணுறாரோ அதன் பிறகு நான் தொடர்ந்து பணியாற்றுவேன்னு இருந்திருக்கணும்ல. அந்த டாலரன்ஸ் வேணும்ல.
ஏங்க ஆதவ் அர்ஜுனா ஏங்க வெளியில போனோம்? ஒரு ஆறு மாசம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், அதிகமாலாம் இல்ல, வெறும் ஆறு மாசம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஆறு மாசத்துல நீங்க பொறுத்திருந்து நீங்க வந்து இந்த தலித் விடுதலை தானே வேண்டி வந்திருந்தீங்க. திருமா தான் என் தலைவர், திருமாவளவன் தான் என் தலைவர், திருமாவுக்காக தான் நான் வாழ்கிறேன், தலித் விடுதலைக்காக தான் வாழ்கிறேன், எப்பொழுது இருந்தாலும் என் தலைவர் கூட்டுக்குவார் அப்படின்னு சொல்லி பொறுமை காத்திருக்கணுங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் செய்தது மிகப்பெரிய தவறு, சரிதானே? ஏன்னா ஒரு தலைவர் சஸ்பெண்ட் பண்றது ஒரு இயல்பான விடயம். ஆனா அவர் ஏன் வெளியில போனாரு அதை நீங்க வந்து உற்று நோக்கணும். இப்போ ஒரு தலைவர் இவர் ஏதாவது அநாகரிகமா பேசியிருந்தாருங்க, அரசியல்ல இவர் வந்து ரொம்ப ஒரு வன்மமா பேசிட்டாரு, யாராவது ஒரு ஆபாசமா பேசிட்டாரு, அரசியலுக்கு எதிராக மகளிருக்கு எதிராக பேசிட்டாரு, இவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது அப்படின்னு சொன்னா நீங்க அவரை கட்சியில இருந்து தூக்கலாம். அப்படி குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய விக்ரமன் இன்னும் கட்சியில தான் இருக்கிறார், அதையும் நம்ம சுட்டி காட்டுறோம். ஆனா ஆதவ் அர்ஜுனா என்ன கேட்டாரு? திமுக என்கின்ற கட்சி ஒரு அதிகார வர்க்க கட்சியாக இருக்கிறது, நீங்க உதயநிதிக்கு கொடுக்கக்கூடிய துணை முதல்வரை ஏன் எங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள், எங்கள் தலைவர் திருமாவளவன் அவர்கள் துணை முதல்வராக கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாரு. இந்த கேள்வி மிக மிக நியாயமான கேள்வி அப்படின்னு சொல்லி பலராலும் பேசப்பட்டது. அன்னைக்கு நீங்க அவரை கூப்பிட்டு தம்பி நீ இந்த மாதிரி பேசாதப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இது தவறு, நீங்க வந்து இப்படி பேசக்கூடாது, பொது வெளியில பேசாதீங்க. இப்ப வன்னியரசுக்கு எப்படி உத்தரவு போட்டீர்களோ அதே போல நீங்க வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கலாம். அதை விடுத்து யாருடைய பேச்சை கேட்டு நீங்க அவரை வந்து கட்சியில இருந்து சஸ்பெண்ட் பண்ணீங்க? உங்களுடைய சொந்த முடிவா சஸ்பெண்ட் பண்ணது? விசிகாவின் சொந்த முடிவா? இல்ல, சங்கத்தமிழ் அண்ணன் பேசியிருக்காரு. சங்கத்தமிழ் அண்ணன் நீங்க வந்து கட்சியில இருந்து டிஸ்மிஸ் பண்ணுங்க, சஸ்பெண்ட் பண்ணுங்க, பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்க. ஏன்னா திமுகவிடமிருந்து, குறிப்பாக உதயநிதி அவர்களிடமிருந்து மிகப்பெரிய அழுத்தம். அந்த அழுத்தத்தை போக்குவதற்காக நாங்க திமுக கூட்டணியில இருக்கணும், யாரை பலி கொடுத்தாலும் பரவாயில்லை என்பதற்காக ஆதவ் அர்ஜுனாவை கட்சியில இருந்து நீக்கினீங்க. இப்படி ஒரு தலைவர் சுயநலமாக கட்சிக்கு உண்மையாக இருக்கிற ஒருவரை க அவர் பக்கம் நிக்கலனாலும் பரவாயில்ல, அவரை நீங்கள் தேவைக்காக திமுக தங்களை ஒதுக்கிவிடக்கூடாது என்பதற்காக நீங்க சஸ்பெண்ட் செய்யறதுன்றது உண்மையிலேயே ஒரு நேர்மையாளர் செய்யக்கூடிய வேலையா?